வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வரக்கூடிய அட்சய திருதி அன்று வீட்டில் குபேரரையும் லட்சுமியையும் வைத்து வழிபாடு செய்தால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த தினத்தில் நாம் செய்யும் எந்த ஒரு காரியத்திற்கும் பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிறிய அளவில் இருக்கும் தாம்பூலத்தை எடுத்து சுத்தம் செய்து அதில் சிறிது மஞ்சள் தூளைக் கொண்டு பிள்ளையார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் மேல் குபேரர் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்ற வேண்டும். அட்சய திருதி அன்று காலை ஏற்றப்படும் தீபத்தின் மூலம் நம் வீட்டில் இருக்கும் பொருளாதார பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். குபேர குங்குமத்தின் பச்சை நிறமானது குபேரரின் அம்சமாகும். இந்த குங்குமத்தை வைத்துக் கொள்கின்றபோது குபேரரின் பரிபூரண அருளை பெறலாம். மேலும் தாழம்பூ குங்குமத்திற்கு தனி மதிப்பும் மணமும் உண்டு. பச்சை நிற குங்குமத்தினை இட்டுக்கொள்வதே புண்ணியமாகும். குபேர நாணயங்களை வழிபாடு செய்து வந்தால் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்றிடலாம். மேலும் வீட்டில் செல்வவளம் நிலைத்திருக்கும். அடுத்த நாள் காலை அந்த மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீரில் கரைத்து அந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடுவது நல்லது. இந்த ஒரு சிறிய பூஜை செய்வதன் மூலம் கடன் பிரச்சினைகள் அனைத்தும் தீர்ந்து செல்வ வளம் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம்.